வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் அஜய் கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 11. அந்த மருத்துவமனையின் உடற்பயிற்சி சிகிச்சையாக முன்பு போடப்பட்டிருந்த நாற்காலியில் கையில் ஒரு ஸ்மைலி பந்துடன் அமர்ந்திருந்தான் கிருஷாந்த். கை கால்களில் காயங்கள் ஓரளவு ஆறியிருந்தாலும் முழுதாக குணமடைவதற்கு மருத்துவர் இந்த சிகிச்சையை அவனுக்கு பரிந்துரைத்திருந்தார். எனவே அவனுடன் துணைக்கு வந்திருந்தாள் ஹம்சவர்தினி. அவன் பக்கத்தில் அமர்ந்து ஏதோ ஒரு கைபேசி விளையாட்டில் மூழ்கியிருந்த தோழியை பார்ப்பதும் தன் கையில் இருந்த ஸ்மைலி பந்தை அழுத்துவதுமாக இருந்தான் கிருஷாந்த். அவன் தன்னிடம் நீண்ட நேரமாக எதையோ சொல்ல வருவதும் பின்னர் தயங்குவதுமாக இருப்பதை அவளும் ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டேதான் இருந்தாள். பொறுத்து பொறுத்து பார்த்தவள் கைபேசியில் இருந்து தலையை நிமிர்த்தாது கேட்டுருடா என கூறவும் என்ன என மீண்டும் தயங்கினான் அவன். இப்போது அவனை நேருக்கு நேராக பார்த்தவள், அந்த தொண்டைக்குழியில ஏதோ அடைச்சுக்கிட்டு இருக்கல, அதை தான் வாய் விட்டு கேட்டுருன்னு சொன்னேன் என கூறியவள் மீண்டும் தன் விளையாட்டில் புதைந்தாள். அதெல்லாம் ஒண்ணுமில்ல என கூறியவன் சிறிது நேர அமைதிக்கு பிறகு, அப்பா கிட்ட நந்தாவை வேண்டாம்னு சொல்லிட்டியாடா ஹம்ஸ் பேபி என மெதுவாக பேச்சை ஆரம்பித்தான். அவன் கேள்வி காதில் விழுந்தாலும் விழாதது போல அமர்ந்திருந்தாள் ஹம்சவர்தினி. எனக்காக தான் வேணாம்டியாடா என்றவனின் அடுத்த கேள்வியில் அவனை ஒருமுறை நிமிர்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் கவனத்தை தன் கைபேசியில் பதித்தாள் பாவை. தன் ஸ்மைலி பந்தை அழுத்தியவாறு, நந்தா ரொம்ப நல்லவன்டா என்றான் கிரிஷ். அவனும் தலை நிமிர்த்தாமல் பதிலுக்கு ஓஹோ என இழுத்தாள். மறுபடியும், எனக்கு தெரிஞ்சு யாரையும் வார்த்தையால கூட அவன் ஹர்ட் பண்ணதில்ல, அவனுக்கு பிடிக்காட்டி கூட மற்றவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிப்பான் என்றவனின் இதழ்கடையில் லேசான மென்னகை. இப்போது தலை நிமிர்ந்து பார்த்து ஆஹா என்றவளின் ஏளன குரலில், உன்னை நல்லா பாத்துக்குவான் ஹம்ஸ் பேபி, கொஞ்சம் யோசிடா என்று ஒரு கட்டத்தில் இறைஞ்சியே விட்டான் கிருஷாந்த். இப்போது கைபேசியை அணைத்து வைத்தவள் நண்பனை நோக்கி, அவர் நல்லவரு வல்லவருங்கிறதால தான் தோர அவர் கல்யாணத்தை நிறுத்தினீங்களோ என கேட்டவளின் கேள்வியில் விரவியிருந்த நக்கலில் ஸ்தம்பித்தான் ஆண்மகன். பார்வை எங்கோ இலக்கின்றி வெறிக்க இப்போது கையில் இருந்த ஸ்மைலி பந்தை அழுத்துவதை நிறுத்தினான். மெல்ல தன் மனதோடு புதைந்த உண்மைகளை தோழியிடம் பகிர ஆரம்பித்தான் கிருஷாந்த். கிரிஷுக்கு நைனிகாவை அவன் மாடலிங் செய்ய வந்த சமயத்திலிருந்து தெரியும். இத்துறையில் வாய்ப்புக்காக அவள் எந்த அளவுக்கும் செல்ல துணிவதை கண்கூடாக பார்த்திருக்கிறான். எனினும் அடுத்தவர் நெறிமுறைகளை குற்றம் சொல்லும் அளவு அவன் குணக்குன்று அல்லவே. அதனால் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருந்துவிட்டான்.
ரிஷி நைனிகாவின் காதல் விவகாரம் கூட தெரிந்தபோது அவன் பெரிதாக அலட்டி கொள்ளவில்லை. அது தனிப்பட்ட இருவரின் விருப்பு வெறுப்பென்று அமைதி காத்தான். அப்போதுதான் நைனிகா நடித்து கொண்டிருந்த அதே தெலுங்கு படத்தில் கிருஷாந்த் வில்லனாக நடிக்க நேர்ந்தது. ஒருவருடன் காதலிலோ திருமண பந்தத்திலோ இணையும் முன் எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு உறவுக்குள் வந்துவிட்டால் துணைக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்ற கோட்பாடு உடையவனால் நைனிகா அப்படத்தின் நாயகனான தருணுடன் காட்டிய அதீத நெருக்கத்தை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. மேலும் அதை ரிஷியின் காதுக்கு எடுத்து செல்ல ஏனோ அவன் ஈகோ தடுத்தது. அதே போல விஜயலட்சுமி ரகுநந்தனிடம் கூற நினைத்தவன், என்றும் தன் பேச்சுக்கு செவி சாய்க்காதவர்கள் இப்போது மட்டும் கேட்டு விடுவார்களா? தான் ஏதோ பொறாமையில் பழி கூறுவதாக நினைத்துவிட்டால்? எனவே எதற்கு வம்பு என்று ஒதுங்க நினைத்தான். அப்போது ஒரு நாள் அவன் எடுத்திருந்த முடிவை மாற்றும்படியான ஒரு சம்பவம் அரங்கேறியது. படப்பிடிப்பு முடிய ஒரு முறை தருணின் கேரவனை கடந்து சென்று கொண்டிருந்தான் கிருஷாந்த். அப்போது அந்த வண்டியில் இருந்து கேட்ட பிளீஸ் தரு என்ற நைனிகாவின் கொஞ்சல் மொழியில் ஆணி அடித்தது போல நின்றுவிட்டான். அதற்கு மறுமொழியாக, நீ ஃபர்ஸ்ட் என்ன ப்ளீஸ் பண்ண நைனி டியர், பாலிவுட்ல நான் நடிக்க போற அடுத்த படத்துல ஹீரோயினி நீதான் என்று தருணின் கட்டை குரலும் கேட்டது. அதைத் தொடர்ந்து ஒலித்த சில பல அந்தரங்க பேச்சுக்களை தான் கேட்க நேர்ந்ததில் கிரிஷுக்கு தலை சுற்றியது. சற்று நேரத்திற்கு எல்லாம் தங்கள் ஆடைகளை திருத்திக் கொண்டு வெளியே வந்தவர்களைக் கண்டு காரணமின்றி கட்டுக்கடங்காத ஆத்திரம் அடைந்தான் கிருஷாந்த். இந்த துறையில் காலடி வைத்த நாளில் இருந்து இது போன்ற பல நிகழ்வுகளை கடந்து வந்திருக்கிறான் தான். ஆனால் கண்முன் தன் குடும்ப நபருக்கு நடக்க இருக்கும் அநியாயத்தை கண்டும் காணாமல் அவனால் கடந்து செல்ல முடியவில்லை. என் நந்தனுக்கு துரோகம் செய்கிறாளே என எண்ணியவனின் உள்ளம் உலைக்களமாக கொதித்தது. என்னது, உன் நந்தனா? இது எப்போதிருந்து என காரி உமிழ்ந்த மனசாட்சியிடம் தன் அன்னை இதனால் மறைமுகமாக பாதிக்கப்படுவதால் தான் தான் வருந்துவதாக சப்பை கட்டு கட்டினான். ரிஷி மீதான விஜயலட்சுமியின் அன்பும் அக்கறையும் நன்றாக புரிந்து வைத்திருப்பவன் அவன். ரிஷியின் வாழ்வில் குழப்பம் ஏதும் உண்டானால் தன் அன்னை தாங்க மாட்டார் என்பதையும் நன்கு அறிவான். எனவே தன்னிச்சையாக செயல்பட்டு நைனிகா ரிஷிநந்தன் திருமணத்தை நிறுத்த முடிவு எடுத்தான். அதன் முதல் கட்டமாக தருண் நைனிகாவின் முகம் சுளிக்க வைக்கும் படங்களை விஜயலட்சுமிக்கு அனுப்பி வைத்தான். மேலும் விஜயலட்சுமி அவளை பற்றி விசாரிக்க முனைந்ததாக கிடைத்த தகவலை தன் நண்பன் மூலம் நைனிகாவின் செவிக்கு எடுத்து சென்றான். இப்படி படிப்படியாக செயல்பட்டு அவளே திருமணத்தை மறுத்து செல்ல வைக்கும் நோக்குடன் தன் காய்களை நகர்த்தினான். படத்தளத்தில் நைனிகாவிடம் பேசும்போது எல்லாம், இப்ப அவசரப்பட்டு எந்த பர்சனல் கமிட்மெண்ட்லையும் சிக்கிக்காத நைனி, நீ மேரேஜ் பண்ண போற ஃபேமிலி பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம போய் மாட்டிக்காத.
அப்புறம் சினிமாவை பத்தி நீ கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது என அவளை எச்சரிப்பது போல அச்சுறுத்தினான். அவன் நோக்கம் அறியாத நயனிகாவும் பட வாய்ப்புகளை பிரதானமாக தோன்ற திருமண முடிவை மறுபரிசீலனை செய்ய ஆலோசிக்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் கிரிஷ் ரிஷியின் குடும்பத்தை சேர்ந்தவன் என்றும் விஜயலட்சுமி இத்துறையை அவன் தேர்ந்தெடுத்து இருப்பதால் அதிருப்தி அடைந்து அவனுடனான தொடர்பை துண்டித்து கொண்டதையும் தெரிந்து கொண்டாள். அவர் தன்னை பற்றி விசாரிப்பது அறிந்து எங்கு தன் குட்டு வெளிப்பட்டு விடுமோ என பயந்து நடுங்கினாள். மேலும் கிருஷாந்தின் ரிஷியின் மூலத்தை பற்றி அரசல் புரசலாக சினிமா வட்டாரத்தில் பேசிக்கொண்டதை வைத்து விஜயலட்சுமியின் கடந்த காலத்தை அவளே யூகித்தாள். எங்கு விஜயலட்சுமி தன் சினிமா கனவுக்கு முழுக்கு போட வைத்து விடுவாரோ என்ற எண்ணம் எழ திருமணத்தை நிறுத்துவதாக கிரிஷ் கூறியதை ஒன்றுக்கு இரண்டாக திரித்து பேசி தனக்கு வேண்டியதை சாதித்து கொண்டாள். இதில் கிருஷாந்தை எதிர்பார்க்காதது ரகுவின் உடல் நல குன்றல். அதில் மனம் வருந்தி தன் செய்கைக்கு விளக்கம் தர சென்றவனை விஜயலட்சுமி பேசவிடாமல் அடித்ததில் மனதளவில் வெறுத்து போனான். இவை அனைத்தையும் நண்பன் வாய் வார்த்தையாக கேட்ட வர்தினி, சரியான லூசு பீம்பாய் நீ என தலையில் அடித்து கொண்டாள். நல்ல எண்ணமும் நோக்கமும் கொண்ட தன் நண்பன் அதை செயல்படுத்துவதில்தான் சொதப்பிவிட்டான் என ஹம்சவர்தினிக்கு நன்றாக புரிந்தது. அப்போது அந்த பக்கம் நடந்து சென்ற இரு பெண்களின் மீது கிருஷாந்தின் கவனம் படிந்தது. அங்கு ஆகாய வண்ண பாந்தினி வேலைப்பாடு செய்த புடவை அணிந்து கழுத்தில் ஸ்டெதஸ்கோப் தவழ காட்சி தந்த வந்திதாவுடன் தீவிரமாக எதையோ பேசிக்கொண்டு சென்றாள் தர்ஷினி. அவர்கள் இருவரையும் கண்டவன் அவசர அவசரமாக தன் இருக்கையில் இருந்து எழுந்து அந்த பெண்களை நோக்கி ஓடினான். திடீரென்று ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன் போல ஓடிய நண்பனிடம், டேய் எங்க போற, டாக்டர் கூப்பிட போறாங்க என்று உரக்க கத்தினாள் வர்தினி. ஏதோ வந்துடுற 5 நிமிஷம் என திரும்பி பார்க்காமல் பதிலுரைத்து விட்டு சென்றவனை கண்டு திகைத்து விழித்தாள் மங்கை. அன்று யாருக்கோ இரத்த தானம் செய்வதற்காக வந்திருந்தாள் தர்ஷினி. ரிஷி மற்றும் ஹம்சவர்தினியின் காதல் தொடங்கி பெண் பார்க்கும் படலம் வரை வந்திதாவிடம் கூறிக்கொண்டிருந்தவளை கலைத்தது பொம்மி என்ற கிருஷாந்தின் குரல். அவனை எதிர்பாராமல் சந்தித்ததில் உண்டான உவகையுடன் அண்ணா என அழைத்து தன் பல் 32ஐயும் காட்டிக்கொண்டு நின்றாள் தர்ஷினி. தங்கையை வேகமாக நெருங்கி ஒரு முறை அணைத்து விடுவித்தான். பரஸ்பர நல விசாரிப்புகளுக்கு பிறகு திடீரென அவன் தலையில் நறுக்கென்று கொட்டி, இப்பதான் தெரியுதா நான் அண்ணன்னு? அன்னைக்கு ஏர்போர்ட்ல அந்த சிடுமூஞ்சி சிங்காரம் மட்டும்தான் நொன்னனா தெரிஞ்சானோ என கடுப்புடன் கேட்டான். அவன் குட்டியதில் வலி எடுக்க ஆ என் தன் தலையை தேய்த்து விட்டு கொண்ட தர்ஷினி பதிலுக்கு உரிமையுடன் கோபம் கொண்டு, நீ மட்டும் என்ன அம்மா பெரிய அண்ணாவோட சண்டை போட்டுட்டு என்னையும் சேர்த்து ஒதுக்குனதானே என புகார் வாசித்தாள் சின்னவள். தப்புதான் பொம்மிமா, மன்னிச்சுடுடா அண்ணாவ என ஆதுரத்துடன் பார்த்து தழைந்து கெஞ்சிய தனது சின்ன அண்ணனிடம் அதற்கு மேல் தர்ஷினியால் கோபத்தை காட்டதான் முடியுமா என்ன?
அவ்வளவு நேரம் அந்த பாசமலர்களின் உரிமை போராட்டத்துக்கு நடுவில் நின்று இருந்த வந்திதாவுக்கு தான் அங்கு அதிகப்படி என்று தோன்றியதோ என்னவோ. நீ பிளட் டொனேட் பண்ணிட்டு வா தர்ஷா, நான் என் ரூம்ல வெயிட் பண்றேன் என உரைத்து விட்டு சென்றவள் அங்கு கிருஷாந்த் என்பவன் இருப்பதாகவே காட்டிக்கொள்ளவில்லை. அவள் நடந்து சென்று மறைந்த திக்கையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு தன்னை யாரோ எவரோ என்பது போல பார்த்த வந்திதாவின் இறுகிய முகமும் பார்வையில் பறந்த தீப்பொறியும் அவள் கோபத்தின் அளவை உணர்த்தியது. ஐயோ, அடுத்து இவ காலில் வேற விழணுமா? லேஸ்ல மலை இறங்க மாட்டாளே இந்த அல்லிராணி என மனதோடு உரையாடி கொண்டிருக்கவும் அங்கு அவனை தேடிக்கொண்டு ஹம்சவர்தினி வந்து சேரவும் சரியாக இருந்தது. அவளை கண்டு அட பெரிய அண்ணி என மனதில் குதூகலித்தாள் தர்ஷினி. வந்திதா மூலம் ரிஷிக்கு மணம் செய்ய கேட்ட ஹம்சவர்தினி தான் கிருஷாந்த் அண்ணனின் நெருங்கிய தோழி ஹம்ஸ் பேபி என தெரிந்ததும் இன்பமாக அதிர்ந்தாள். இருவரும் பேசிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள திட்டமிட்டவன், கொஞ்சம் பொம்மி பிளட் டொனேட் பண்ணி முடியிற வரைக்கும் நீ கூட இரு ஹம்ஸ் பேபி, நான் அதுக்குள்ள டாக்டரை பார்த்துட்டு வரேன் என கூறிவிட்டு வந்திதாவை தேடி சென்றான். டே பீம் பாய், பிசியோதெரபிஸ்ட் ரூம் அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இல்ல. தன் முதுகுக்கு பின்னால் கேட்ட தோழியின் கிண்டலான குரலில், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ பொம்மியை மட்டும் பாத்துக்கோ என சளைக்காமல் பதில் தந்துவிட்டு போனவனை இரு பெண்களும் கேலி சிரிப்புடன் பார்த்திருந்தனர். அதன் பிறகு பேச்சும் சிரிப்புமாக சில நிமிடங்கள் கழிய தர்ஷினிக்கு துணையாக இரத்த தானம் செய்யும் அறைக்குள் சென்றாள் ஹம்சவர்தினி. சற்று நேரத்தில் இரத்த தானத்துக்காக வந்திருக்கும் தர்ஷினியின் கையில் செவிலி ஒருவர் ஊசியை ஏற்றினார். அதற்குள் அந்த மருத்துவமனையின் உணவகத்தில் இருந்து தர்ஷினிக்கு பழசாறு வாங்கி வருவதற்காக சென்றாள் ஹம்சவர்தினி. அந்நேரம் பார்த்து தன் நோயாளிகளை மேற்பார்வை செய்துவிட்டு வந்து கொண்டிருந்தார் கேசவன். எதேச்சையாக தர்ஷினி படுத்திருக்கும் அறையை கடக்கப் போனவர் அவளை கண்டதும், அடடே தர்ஷினி பாப்பா, தனியாவா வந்த என வெகு அக்கறையாக விசாரித்தார். அவளும் யதார்த்தமாக, இல்ல மாமா, ஃப்ரெண்டு ஜூஸ் வாங்க போயிருக்காங்க, வந்துடுவாங்க என சொன்னாள். சில நிமிடம் அவள் படிப்பை பற்றி விசாரித்துவிட்டு பக்கத்தில் இருந்த செவிலியை அழைத்து அவளுக்கு ஒரு ஹார்லிக்ஸ் கொண்டு வந்து தருமாறு பணித்துவிட்டு நகர்ந்தார் கேசவன். ஏனோ சின்ன வயதில் இருந்து தன் மகளுடன் வளர்ந்த தர்ஷினியை அவரால் கிருஷாந்தி பிரித்து பார்ப்பது போல பார்க்க இயலவில்லை. வேண்டாம் மாமா, இருக்கட்டும் என்ற பெண்ணிடம், குடிடா பாப்பா, உன் ஃப்ரெண்டு வர லேட் ஆகும் போல, அதுக்குள்ள ரொம்ப டயர்டாகிடுவ என்று வாஞ்சியுடன் அவள் தலை கோதிவிட்டு சென்றார். சற்று நேரத்தில் கேசவனின் கட்டளைக்கு இணங்க மருத்துவமனை ஊழியன் ஒருவன், பாப்பா இந்தாங்க சார் கொடுக்க சொன்னார் என்று ஒரு பானத்தை கொடுத்துவிட்டு சென்றான். தன் அறை கதவை தட்டாமல் தடால் என்று உள்ளே நுழைந்த கிருஷாந்தை ஒரு புருவ சுளிப்புடன் எதிர்கொண்டாள் வந்திதா. இவன் எதுக்கு நம்மளை பார்க்க வந்திருக்கான் என யோசித்தவாறு அவனை கேள்வியாக பார்த்தாள். அவள் மேசை மீது இருந்த டாக்டர் வந்திதா என்ற தங்க நிற பெயர் பலகையை மென்மையிலும் மென்மையாய் வருடியவன், கைவசம் 10 படம் இருக்கு. அப்புறம் பார்ட்னர்ஷிப்பில் மாடலிங் ஏஜென்சி சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரியல் எஸ்டேட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் என உரைத்து கொண்டே அவளை நெருங்கினான். அவன் ஏதோ வேற்றுமொழியில் பேசுவது போல அவனையே பே என்று பார்த்து கொண்டிருந்த பாவையின் கையை பற்றி எழுப்பி, இந்த சினி ஃபீல்டில் மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் தான் நாம ராஜா. மார்க்கெட் இறங்குறதும் ஏறுவதும் நம்ம கையில் இல்லை. சப்போஸ் எனக்கு வேலை இல்லாமல் போச்சுன்னா நம்ம குழந்தைகளோட சேர்ந்து என்னையும் நீ தான் பார்த்துக்கணும் என அடிப்பார்வை பார்த்து கூறியவனைக் கண்டு வாயை பிளந்தாள் வந்திதா. அடுத்த நொடி முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க, இப்பவும் நான் கேசவன் பொண்ணுதான். எங்க அப்பாக்கு உன்னை பிடிக்காதுதான், நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாருதான், இங்க எதுவும் மாறிடல என ஒரு மரத்த குரலில் ஏம்பினாள் காரிகை. எதுவும் மாறலதான், ஆனா நான் மாறிட்டேன்டி பட்டு என காதல் வசனம் பேச ஆரம்பித்தவனை எரிக்கும் பார்வை பார்த்து, பட்டாமை பட்டு, இனி வாயை திறந்தா ஒரே வெட்டுதான் என சத்தமாக முனகியவளை சமாதானப்படுத்த முடியாமல் திணறினான் கிருஷாந்த். அவன் சட்டை காலரை பிடித்து, இப்ப வர்தினி மட்டும் ரிஷி லைஃப்ல வரலேனா நீ என்னை தேடி வந்திருக்க மாட்டதானே என அடிபட்ட குரலில் கூறியவளை தன்னோடு பொக்கிஷமாக இருக்க கட்டிக்கொண்டு, சாரிடி பட்டு என மன்னிப்பை யாசித்தான். அவன் அன்று உதித்த வார்த்தைகளை மறக்க முடியாமல் தவித்த பாவை அவனை சரமாரியாக அடித்து, என்னை விடுடா கட்டப்பை, நீ ஒண்ணுமே என்கிட்ட சாரி கேட்கவும் வேண்டாம், சமாதானம் செய்யவும் வேண்டாம் என பிடியில் இருந்து விடுபட முயன்றாள். தன்னை விடுவிக்க கோரி கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தவளின் இதழ்களை நெருக்கத்தில் கண்டவன் தன் நிலை மறந்து அவள் இதழ்களுக்கு தன் இதழ் கொண்டு பூட்டு போட்டான். அவள் இதழ் ரசத்தோடு சேர்த்து அவள் ஏச்சு பேச்சுகளையும் விழுங்கியவன் ஒரு கட்டத்தில் மூச்சுக்கு தவித்தவளை தானாக விடுவித்தான். தன் கைச்சிறையில் நின்று மலங்க மலங்க விழித்தவளிடம், வர்தினி ரிஷி லைஃப்ல வரலேனா நான் உன்னை நெருங்கியிருப்பேனான்னு தெரியல. ஆனா கண்டிப்பா கல்யாணம், குழந்தை இதெல்லாம் பத்தி கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டேன் என கூறினான். அவன் கண்களில் நிச்சயமாக பொய் இல்லை என்பதை உணர்ந்தே இருந்தாள் வந்திதா. அப்போதும் அவன் மீது உள்ள கோபம் மட்டும் தீராது. சென்டிமெண்டல் ஹீரோ கணக்கா பேச வேண்டியது, ஆனா பண்றதெல்லாம் வில்லத்தனம் என முணுமுணுத்து அவனை விலக்கி தள்ளிவிட்டு சென்று தன் இருக்கையில் அமர்ந்தாள். அப்போது மூச்சு வாங்க ஓடி வந்து அவள் அரைக்கதவை திறந்த ஹம்சவர்தினி, தர்ஷாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் வரப்ப வயித்து பிடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தா, எனக்கு பயமா இருக்கு, கொஞ்சம் வாங்களேன் ப்ளீஸ் என கூறவும் தங்கள் கனவுலகில் இருந்து தரையிறங்கிய அவர்கள் தர்ஷினியிடம் விரைந்தனர். தொடங்கியது கண்ணாம்பூச்சி ஆட்டம். அதை ஆரம்பித்தவனின் நோக்கம் வெறும் அச்சுறுத்தலா, இல்லை உயிர் பலியா? ஔஷதம் ஆவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.